இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கொழலுக்கார பாபா உனக்கு கொழப்பையா பொண்ணா.
பொட்டிக்கார மாமா உனக்கு புலம்பலையா?
அடியே பொட்டிக்கார அண்ணா.
ஐயா புலம்பலையா? பொழுது தாய நேரத்தில வந்து பாறையா, ஓ குழம்ப தீருமே.
ஆமா ஆமா, குழம்பு தீர்ந்து போச்சாயோ.
ஜால்ரகார மாமா உனக்கு தங்கடையா?
போடாங்க
போடு
மாமா.
ஐயா தங்கடவேதையா?
அண்ணா கோபாலி அண்ணா.
சாயங்கால நேரத்தில வந்து பாறையா, ஓ தங்கட தீருமே.
அடியே ஓ பத்தலக்கார மாமா.
ஓ கூதிக்கார அங்கிள்
இந்த கட்டில் கடை ஒண்ணு போட்டு விற்கிற கண்ணு.
என்னது?
பொட்டிக்கார புண்டவாய.
ஏய் டேய் ஜாதகார ஆளுக்காரா,
டேய் டேய் டேய்
என்னடா ஒருத்த கூட பேச மாட்டேங்கிறான்.
டேய் வாடா.
கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா எல்லாம் பேசுவாங்க.
எங்க ஊரெல்லாம் புடிச்சிட்டு வந்து இந்தான வர்றங்குது, இந்தான புர்றங்குது, என்னடா நடக்குதுங்க?
என்னத்தை பிடிச்சிட்டு வந்து கேட்குறேன்? பாலப்பாளையம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, பிடிச்சிட்டு ஆளையும் மொபரையும் பாரு.
ஊசி மணியில வைக்கிறாங்களா அதே மாதிரி இருக்குதுடா.
டேய், ஏண்டா ஒட்ட பிள்ளைங்க வந்திருக்குது, அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ரெண்டு.
ஏங்க நல்லா இருக்கிறீங்களா
அம்மா, உனக்கு என்னம்மா வேணும்? என்னம்மா இப்படி?
அண்ணா?
ஐயோ ஐயோ எங்களுக்கு ஆளு வேணுங்க.
ஏ சாமி, நான் வர்றேன்ப்பா.
ஏய் வாடா. ஏய் ஏய் கிருமண பத்தினடா.
ஏங்க மத்தளக்காரங்க வாங்க, இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க,
பெரிய பணம் போடுவேன், பெரிய பணம்.
இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க, இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க.
இங்க வாடி, நாலு குச்சி வந்தேன், நாலு குச்சி வந்து வாடி.
ஏங்க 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 ஏங்க
எல்லாரும் இந்த ஆட்டம் ஆட்டுறீங்க. ஆதமத்த முண்டை
ஏங்க மத்தளக்காரா மாமா,
வாங்க.
இப்படி ஒரு ஒட்ட புள்ள.
நான் ஒட்ட பிள்ளையா?
அட செவிட்டு போடா.
ஐயோ
இன்னைக்கு விடிஞ்சா, இன்னைக்கு விடிஞ்சா உனக்கு 100 ஆயிடுச்சு.
யாரிட்டு?
ஏங்க இப்படி ஒரு பொட்ட புள்ள நான் தன்னந்தனியா வந்து நிக்கிறேனே, நான் யாருக்கிட்ட தான் போறது?
சரி ஐயா மாரியா கோயில் பூஜாரிக்கிட்ட போயா. ஐயோ அவர் நிலத்துல இருப்பாரு. அவர் பத்தி இருந்தாலும் கங்காணத்தை அவுத்து செஞ்சு தட்டு வாங்கிட்டே இருக்கிறாரு.
ஏங்க இப்படி வளவளன்னு வாழை தண்டாட்டம் பல பலன்னு தக்காளி பழமாட்டம் இருக்கிறேனே, என்கிட்ட பீச்ச ஒரு குச்ச கூட இல்லையே ஆயா.
சரி
என்னய்யா சொசைட்டிக்கு அவுத்துறது? சொசைட்டிக்காயா?
சொசைட்டுக்கா?
கேளு கேளு கேளு, பிள்ளை கேக்குது.
ஏங்க நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? ஏங்க அங்க புடிச்சிட்டு உட்காருறீங்க?
கத்தி எடுத்தா எந்த இடத்துல ஏத்துவனோ தெரியாது.
வேண்டாம் மாமா, மாமா
ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி வள வள வாழ
ஏய்
என்னடி தண்ணி பாட்டிலாட்டம் ஒடிச்சு மடியில கரெக்டுற மாதிரி இருக்கிறாளா?
தண்டாட்ட வந்தாடி குடுத்தாட்ட வந்திருக்கீங்க. நாங்க யாருக்கிட்டயே போய் பேசுறது?
கொள்ளுக்கார பேசுறதுக்கு ஆள் வேணும். உங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு தான் ஆள் வேணும்.
ஆமாங்க.
6 அடி பாண்டி வரும் உங்க ரெண்டு பேத்துக்கும்.
ஐயோ அதுக்கே தான் நாங்க வந்திருக்கிறோம், உன்னை கூப்பிட்டு இருக்கிறோம்.
என்ன மாமா வேலையா நீ?
அதுயா இங்க வாமா.
சொல்லுங்க.
பொம்பளைங்கன்னா எனக்கு சேர்றதில்ல.
அப்படியா?
எங்க வேட்டி உருவலான்னு பிளான் பண்றீங்க? ஓடி போய்
போமாட்டேன் போமாட்டேன் போமாட்டேன்.
நான் போறேன். ஏ நான் கூமட்டா நல்ல முட்டை.
போட உள்ள.
நான் கூமட்டேங்க, நல்ல முட்டை.
ஏமா
எங்க கிட்ட பேசுறதுக்கு ஆளு வேணுமே.
உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணும் தானே கேக்குறீங்க?
ஆமாங்க.
ஏமா வசதியில மீறின ஆளு
அண்ணா. ஐயோ, வசதியில மீறினாளா?
அப்படியே கட்டடத்துக்கு மேல கட்டடம் கட்டி வாரி கொடுறோம்.
ஏன்னா 50 லட்சத்துக்கு ஓனரா இருப்பாரா?
ஐயோ,
50 லட்சம் எங்கம்மா போறோம்? அப்படி கோடி கணக்குல அப்படியே சில்லற போட்டு சில்லறை எடுக்கிறோம்.
கோடி கணக்குலையா? அப்பேற்பட்ட பணக்காரனா?
அப்பேற்பட்ட பணக்காரரா?
ஆமா, உலகத்திலேயே பேர் போனாலும் அவன் தான்.
சரி சரி.
ஐயோ ஐயோ ஐயோ, அவர்கிட்ட நான் போகணுமே.
ஏங்க நீங்க சொல்லும் போது எனக்கு ஆச்சாச்சியா ஆச்சாச்சியா வருதுங்க.
தொடர்ச்சியே அடியில பூந்து போகுது.
என்ன பியா?
ஏங்க எடை போட அப்படி அப்படியே வருது.
ஏமாமா வசதியில மீறினாலும் சொன்னல, அவனுக்கு என்ன வேலை உலகத்துல?
ஆமாங்க. ஏங்க என்ன வேலை?
ஏங்க கலெக்டர் வேலையா?
இல்லம்மா, அதுவும் இல்ல.
டாக்டர் வேலை,
இல்ல போலீஸ் வேலை?
போலீஸ் வேலையான்னு கேக்குறேன், அது இல்ல, அது இல்ல.
டீச்சர் வேலை, அப்புறம்
அவனுக்கு என்ன
என்னங்க ஏங்க முதலமைச்சரா இருப்பாரா?
ஏங்க நரேந்திர மோடியா இருப்பாரோ?
அவரும் இல்ல, அது இல்ல, கிடையாது.
அவரும் கிடையாதா? அட நரேந்திர மோடி கூட அவ்வளவு சொத்து இருக்காது.
என்ன என்னையா வேலையா இருக்கும்?
உலகத்துல இத்து சின்ன வயசு பிள்ளைங்கள்ல இருந்து வயதானவங்க வரைக்கும் அவனை எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்பேற்பட்டாளா?
உன்னை
ஏங்க
மச்சான் மச்சான் நல்லா எடுத்து சொல்லு, காலைல எடுத்து
உன்னை பத்தி எடுத்து சொல்றேன். அன்னைக்கு
நல்லா எடுத்து சொல்லு.
ஏங்க
வீட்டுல பெரிய போன உன்னை இன்னைக்கு எடுத்து சொல்றேன் உன்னை பத்தி.
ஏங்க ஏங்க அப்பேற்பட்ட ஆளு என்னதான் வேலை பாக்குறாரு?
எங்க சொல்லுங்க. ஐயோ ஐயோ, என்னங்க சீக்கிரம் புடிச்சுடுங்க.
அந்த கட்டடத்துல அவனை பார்க்கணும்னா ஒரு பக்கம் இங்க பொண்டாட்டி போட்டு,
சரி.
ஆமாப்பா.
ஒரு பக்கம் இங்க அவன் போட்டு,
அட சண்டாளி.
அப்படி
அந்த கட்டடத்துக்கு உரிமையாளருங்கிற பேர்ல.
ஆமா,
சரி.
சரி சரி.
அவனை போய் நீங்க ரெண்டு பேரும் பார்க்கணும்னா ஆளுக்கு 10 ரூபா கையில காசு வேணும்.
ஆளுக்கு 10 ரூபா வேணுமா?
ஆமா,
ஏன்னா
ஏங்க ஏங்க 1 லட்சம் 2 லட்சம் எல்லாம் தேவையில்லையா?
அதெல்லாம் தேவையில்ல. அவன் தான் சில்லறை போட்டு சில்லறை எடுக்கிறானே.
அட சில்லற போட்டு சில்லறை எடுக்கிற சில்லற.
அவங்க ஆயாலும் பொண்டாட்டியும் சாக்களை போட்டுட்டு குப்பை.
ஏங்க அப்படி என்னங்க வேலை?
அங்க போனீங்கன்னா தாரமான பஸ் ஸ்டாண்டு தெரியுமா?
ஆமா.
அங்க தாரமான பஸ் ஸ்டாண்டு போங்க நேரம் பெரிய கட்டடமா தெப்பக்குளத்துக்கு பக்கத்து முன்னாடி இருக்கும்.
சரி, 10 ரூபாய் கொண்டுட்டு போறோம். சரி சரி
இந்த ஆண்டா அவன் பொண்டாட்டி போட்டோ போட்டு ஒரு கதவு இருக்கும்.
சரி
இந்த ஆண்டா அவன் போட்டோ போட்டு ஒரு கதவு இருக்கும்.
சரி.
அவன் ஒரு கையில விளக்க மாத்தியும் ஒரு கையில டப்பா வச்சுக்கிட்டு நிப்பான்.
சரி.
நாங்க போய் எதுலங்க விடுறது?
அவனதுலயே விடாய நல்லா இருக்கும்.
அப்பா அவர் என்னதான் வேலை பாக்குறாரு?
அவர் இரு மாப்பிள மாப்பிள எடுத்து சொல்ற மாப்பிள, இரு மாப்பிள.
ஆ சரி சரி சகரா, சரி சகரா.
அவன் தானே கக்கூசு கழுவுறான்.
ஏடி ஏங்க மத்தலக்காரு இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா.
ஏன்டா ஏய் இந்த கும்பலெல்லாம் எனக்கு ஆகாது. என்னவோ நல்லா பெருமையா மேல கொண்டு போனேன். நான் ஏதோ மேல கொண்டு போய் ஆகாயத்துல விடுன்னு பார்த்தேன். கொண்டு வந்து கொண்டு திப்படி கீழே போட்டீங்கன்னா சண்டாளா.
பிள்ளைங்க கேட்டா தானே சொல்ல முடியும்.
சரி பிள்ளை கேட்டா நீ ஒரு வாரத்துக்கு நடுவுல என்ன சொன்ன?
உங்க வீட்டுக்காரி ஐஸ்காரங்க விட்டுட்டு நீ அதான் பாத்ரூம் தான் கழுவி தெரியுது.
போய் உட்காருடா.
ஏண்டா எங்களை பார்த்தா உனக்கு கக்கூசுக்கார வாட்சி
போடு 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 போடு.
உள்ள மட்டும் வாங்க, நீங்க உள்ள மட்டும் நீங்க வாங்க. உங்க அத்தனை பேத்துக்கு ஓம்பு கொடுத்துருக்காங்க.
அந்த வயிறுக்கு என்ன தெரியும் தான் கத்து கத்துது.
ஏன் அந்த பையனுக்கு இப்பெல்லாம் செல்லுல பார்த்து எல்லாமே கத்துக்கிட்டாங்க.
வந்துருச்சா செல்லு 25,000 செல்லுக்கு என்ன வேலை?
அவங்க அப்பா நம்மளால இல்ல, அவங்க அப்பா நம்மளால எதுக்கு செல்லு வாங்கி கொடுக்குறாங்க?
தொடவனா மேல இருந்து வரைக்கும் கீழே வரைக்கும் வருது.
அதுக்கு
உள்ள போனோடனே ஓம்பு கொடுத்து ஆள் இருக்கிற அப்படின்னு அந்த பிள்ளைங்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சு. ஓ அந்த வேலைக்கு தான் நீங்க போவாங்களா அப்படின்னு.
உங்களை உங்களை
எங்க பார்த்த கோபாலி அண்ணா?
ஏண்டாயா?
ஐயோ
ஓ பார்த்து பார்த்து அது கொஞ்சம் முன்ன பண்ண, அது கொஞ்சம் முன்ன பண்ணதான் இருக்கு. சூடு பிடிக்கும், சரியா போயிருது.
ஏங்க இங்க வாங்க.
ஏ விடு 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 கேளுடா.
ஏங்க இங்க வாங்க.
ஏம்மா
ஏங்க கோபாலி கிட்ட போனடா
அவன்கிட்ட போய்
போன இத்த பெரிய என்னமோ விரவு கட்டையாட்ட வச்சிருக்கிறா.
சரி. ஆ
அதை வச்சுட்டு என்னை நரிக்கா நரிக்கா நரிக்கான்னு குத்தி போட்டா.
ஏ நாருக்கா
அந்த பிள்ளை தான் வந்தது இல்ல, நீ தான் ஒரு நிதானமா குத்தக்கூடாதா?
என்னன்னு கேளுண்ணா.
ஏன்னு
நாம ஏய் தம்பி, நாம என்னைக்கு காப்பு கட்டினமே அன்னையிலிருந்து கூத்து லைனா நிக்குதுண்ணா.
சரி
அதனால குத்துறதுக்கு இடம் ஒரு நறுக்கான குத்திட்டுனா.
சரி விடுப்பா, இதுக்கு மேல கொஞ்சம் நிதானமா குத்து, மெதுவா குத்து.
ஓ மெதுவா குத்துனுங்கிற. சரி சரி.
அண்ணா அண்ணா
ஏய் வேணா புடிச்சுட்டு போடா. ஏய் புடிச்சுட்டு போடா.
என்ன நல்லா வேலைக்கு ஆகும்,
எதனா பிடிக்கிட்டு.
அப்படியா?
இவனை பார்த்து வச்சுக்க.
ஏய் எதனா பிடிக்கிறது. இதை பிடிச்சா அதை பாக்குறதா, அதை பிடிச்சா இதை பிடிச்சா அதை விடலாமான்னு இருக்குது. எதாயா பிடிக்கலாம் ரெண்டையுமே ஒரு
போய் வாயால புடிடா புண்டவாயா.
ஓ என்னயா சொன்ன?
வாயால புடி. எதாத்த சொல்றது?
என்ன வேணும்? என்ன அப்படி தெரிஞ்சுட்ட? என்ன கவுண்ட் எப்படி தெரிஞ்சுட்ட? தூக்கி வச்சு தேய்ச்சுட்டு வா. என்ன அப்படி உனக்கு திருப்பி?
ஏய் ஏய் போறீங்க. அந்த பையன்கிட்ட போய் கேட்கிறேங்கிற அவன் போய் பிடிச்சி கடிச்சு போடுவான் அப்புன்னு. சரி சொல்லுவாங்க. அந்த பையனை போய் காட்டி போடுவான், கப்புன்னு பிடிச்சி கடிச்சு போடுவான். அப்படியா? ஏதோ இற மாட்டாடுங்குது கப்புன்னு.
ஐயா கோபாலி மாமா, நாங்க இப்படி ரெண்டு ஒட்ட பிள்ளைக்கு வச்சிருக்கிறவ.
ஓ யா தங்கச்சி ஒத்தம்மா.
அண்ணா அண்ணா என்னமோ வச்சிருப்பியாடுது குத்திட்டே இருந்தது.
ஓய் ஓ யா தங்கச்சி,
என்னன்னா அது?
அதுதான் செம்பரும்பு கரும்பு.
கரும்பா?
அண்ணா அண்ணா அண்ணா, எனக்கு கரும்பு கடிக்கிறதுல கொல்ல ஆசை,
ஓய் ஓ என்ன கொல்ல ஆசை.
அண்ணா
ஓய்
ரொம்ப ஆசை.
நான் கரும்புனா நெம்போ திம்பேன்.
கம்பந்து வாங்கிக்காங்க. ஏ போடுங்களா உங்க வீட்டுல பெரிய.
இது எங்க ஆத்தா. ஏயா பண்ணி மம்மா. மாத்திர மாத்திர நான் முடிச்சிட்டு மாத்திடுறேன். மாத்திர மாத்திர.
ஹேய் ஏமா
அண்ணா அண்ணா அந்த கரும்பு கொஞ்சம் கூட தின்னு பாக்குறேன்.
என்னடா கழட்டுற? டேய் டேய், அதுக்கெல்லாம் வேண்டாடா டேய்.
இருமா, அதான் உக்கரமா கிடக்குது. அசிங்கமா போயிடும். ஏமா நீ கரும்பு கேட்ட?
ஆமாண்ணா.
நீமா கரும்பு கேட்ட?
அண்ணா நான் கரும்புனா அடிக்கிறப்பனா ரொம்ப உரிவனா, கடிச்சு நல்லா உரிவேன்.
நானா நீமா?
அண்ணா நல்லா நல்லா மென்னு திம்பண்ணா.
ஓ நீ செக்கை முடிஞ்சும்பா.
ஆமா.
ஏமா நீங்கெல்லாம் கொடுத்தா நல்லா சப்பி கொடுத்தா போய் நான் கொடுக்க மாட்டேனே.
இவன் பாரு, இவனமோ ஒரு கோத்தியார் பேசுறான்.
அப்புறம் பொம்பளைக்கு மாதிரியே தெரியுது.
ஏய் ஏய் டேய் டேய் ஏய் அனுப்பு கூதி.
ஏங்க
ஏண்டா
ஏன்டா இங்க வந்து நான் நீங்க மாட்டிக்கிட்டா உங்ககிட்ட.
ரொம்ப நாளாகி போச்சுடா.
அண்ணா அண்ணா பெண்களை பார்த்தா உங்களுக்கு வராதா அண்ணா?
ஓய் ஓய் ஆ
என்னன்னா எந்நேரம் பார்த்தாலும் அடியிலே பிடிச்சி இழுத்து விட்டுட்டு இருக்கிற.
புடிச்சு புடிச்சாலாம் அடிச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணிட்டோம்?
அண்ணா ஒரு உங்களுக்கு பாட்டல்ல விட தெரியாதா?
ஓய் அட ஏமா கேக்குற?
ஏனா
முந்தா நேத்து பாட்டில விட்டு நல்லா சரியா 1:30 மணி இருக்குமா, பாட்டில உள்ள விட்டோன்னா பீர் பாட்டில போய் மாட்டிக்கிச்சுமா.
சரி சரி
ஏய் கிழிச்சிட்டு போயிடுச்சு.
அதான் போய் உள்ள மாட்டிக்கிட்டோன்னா வெளியே எடுக்க முடியல.
சரி
அந்த செதால மாட்டி
ஏட்டு விட்டுட்டாங்கடா உனக்கு.
இப்படி வேட்டு விட்டுருச்சா?
நல்லா கிழிச்சிக்கிட்டு போச்சு. தையல் போட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா? ஆனா அது இல்லடா, புண்டவாய பெத்த புண்டவாயடா.
அண்ணா போனால் போகட்டும். நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ வாய்ந்த அழகு திருப்பொன்னகரம் கள்ளப்பாளையம் என்றால்
மகாநாடுங்க, பொன்னகரம், நம்மளுக்கே சொந்தமான தாய் திருநாடு.
இங்கு ஆண்களாக பிறந்த பெண்களாக பிறந்த பள்ளி செல்லக்கூடிய அளவற்ற பேரு கணவனை காட்சி தருகிறார்கள்.
அப்பமார்களும் தாய்மார்களும் மாணவ மாணவிகளும் ஆமா, பண்டிகை முன்னிட்டு.
எதற்காக, என்ன காரணம்? என்ன பண்டிகை?
அம்மன பண்டிகை.
இந்த ஊர் பேர் என்னடி?
ஓய்,
இந்த ஊர் பேர் என்ன?
கள்ளப்பாளையம்.
இது கள்ளப்பாளையமா?
கள்ளப்பாளையத்திலே எழுந்தருளி உள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிர கண்ணுடையார் நம்ம எல்லாம் காத்து ரசிக்கின்ற சுவாமி பேர் என்னங்க?
திருப்பி மாரியாய் நோம்பி போட்டு,
அதாவது ஸ்ரீ மாரியம்மன் ரேணுகா பத்தினியின் ஒரு ரூபமாக கொண்ட அந்த மாரியம்மன் பண்டிகையை பெரு விழாவாக கொண்டாடி இன்றைக்கு தேர் திருவிழா தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமாமா.
அரங்கேற்றம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் பட்டி பெருகி பால் பாடை பொங்கி குட்டி பெருகி குடப்பால் கறந்து நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வமாய் வளர வேண்டும் என்று சொல்லி அம்பாளை பிரார்த்திக்கிறோம். ராமோ
ராமோ ஜெயம்.
அது மட்டுமல்ல,
ஆமாம்மா.
நமக்காக அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் அருகு போல் வேறு உண்டி அழிலை போல் தலை தலைத்து மூங்கில் போல் கிளை உழைத்து எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக வளர அம்மனின் பாதத்தை தொட்டு வணங்குகின்றோம்.
நல்ல உள்ளங்கள் எப்படி இருக்கு? ராமோ ஜெயம். அம்மா.
அப்படி இருந்தாலும் இந்த சிங்கார பொன் மேடையில் இன்று அரங்காட்டம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
அருமையான நாடகமா?
என்ன
நல்ல தங்க நாடகமா?
ஸ்ரீ ராமாயணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய குருபுத்திரன் வதை
அண்ணா
ஓ, குருபத்தன் வதை பிறப்பு.
இல்லையேன் ராமலட்சுமணன் பிறப்பு. இந்த நாடகத்தில் நாங்கள் யார், எங்களுடைய பெயர் என்ன சொல்லட்டுமா?
நீ யாரு?
அப்ப ஜோதி மாதி மாதானா ஜோதி மலரை சூடி
அம்மா வாசனை மலர்கள் கூடி வந்த சபையநாடி. அம்மா வாசனை மலர்கள், அம்மா வாசனை மலர்கள் கூடி வந்த சபையநாடி. அம்மா நான் கோசலா என்று தேவி அம்மா நானே.
அம்மா
அந்த
அம்மா சுந்தர வடிவமுள்ள
அம்மா சொல்லம்மா ராணி அம்மா.
அம்மம்மா அந்தரங்க மாதர் மெச்சிட சுந்தர வடிவமுள்ள என்னுடைய பெயரோ கைகேயி என்று சொல்லலாம்.
உங்க பேரு கைகை.
ஆமா.
அம்மா உங்க பேருமா?
அண்ணன் நடந்து பின்னல் தடை கொடுக்க என்னுடைய பெயரோ கோசலாதேவி.
கோசலாதேவி.
ஆமா,
சரிம்மா, கோசலாதேவி இருந்தாலும் கைகை இருந்தாலும் இந்த கைகை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
அப்படியா
எங்களையும் பெற்றாங்களே
ஆமா ஆமா
அண்ணா,
எங்க அப்பா அம்மா.
அம்மா
எங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
சொல்லம்மா.
எங்களை 10 மாதம் 300 நாள் 3000 தசை வினாடி அங்கத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
அம்மா உங்க நாய் தந்தை யாருமா?
வாடி சொல்றேன்.
சொல்லம்மா.
10 மாதம் தாக்கு வந்தேன், தாக்கு வந்தேன். அம்மா என் தாயார பேர சொல்வேன், என் தோழி பெண்ணே.
பத்து பத தத்து பத்து பெற்ற பல அண்ணையாலோ என்ன பெற்றெடுத்த அண்ணையாலோ சொல்லி வரே.
சொல்லு சொல்லு.
அடியா செல்லா
ஆட்டாத ஆட்டாத, ஏய் நீ ஆட்டாதீங்க, போய் போய் மக்களாக தூங்க மாட்டேங்கிறான்.
அப்ப 10 மாதம்
அப்படி போடு முன்னாடி போடு முன்னாடி
ஃபர்ஸ்ட் ஒண்ணு
ஒன்னு எடுத்தா சரி.
அடியே கோமாளி அண்ணா,
ஒன்னு எடுத்து
அம்மா 10 மாதம் 10 10 அம்மா 10 மாதம் 10 10 கொண்டாடுத்த அண்ணாயாலோ.
கண்ணம்மா, எங்களை யார் பெற்றெடுத்தார்?
உங்களை யாருமே பெற்று எடுத்தாங்க?
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தஜோட அங்கத்திலே பெற்றெடுத்த
சரி, அங்கத்திலே சும்மா தாய் தந்தை யாருமா?
என் தாயோ கோமேதகவல்லி.
ஓ, கோமேதா வள்ளி.
ஆமா, என் தந்தையாரோ கோசல தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கோசலராஜன்.
சரிம்மா. கோசல் ராஜனுக்கும் எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஏ அவ அப்பா அம்மா பேர் என்னன்னு கேளு.
அண்ணா, கேகய நாட்டை ஆண்டு வரக்கூடிய கேகய மன்னனும் கேகய ராணியும் என்னுடைய தாய் தந்தையர்கள்.
ஓ, தாய் தந்தையர்கள்.
அப்படி என்னை ஈன்று ஒரே ஒரு பெண் பிள்ளையாக பெற்றெடுத்து அண்ணா
ஆமா,
ஓய்
எனக்கு ஆய்பச்சுனா ஆய்பச்சுனா
போய் ஆகி போச்சு, போய் கழுவிட்டு
ஆய்பச்சுனா கழுவிட்டு வர.
உங்களே
ஆடா சரி.
அண்ணா நீ சொன்ன ஆயிப்போச்சு இல்லடா.
சரிம்மா.
அண்ணா எனக்கு ஆகிவிட்டது அண்ணா.
ஆட திருமணமாகி விட்டதுங்கிறீங்க.
அண்ணா நானும் வந்துட்டேன்னா.
ஓய் வந்துட்டியா? எவ்வளவு தூரம் வந்துக்கிற?
10 கிலோமீட்டர்.
இங்கிருந்து மூளை பார்த்து தூரங்குமா?
அந்த மூளை பார்த்தோமே தான்.
அண்ணா எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
திருமணம் ஆகிவிட்டதா?
ஆமா.
உங்க கணவர் பெயர் என்னம்மா?
அப்படியா சொல்லி வரட்டுமா?
உங்க கணவர் பெயர் என்னம்மா?
யார் தெரியுமா?
சொல்லம்மா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.